இப்போ நாங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் வந்திருக்கோம், சென்னை கிண்டி. பையன் போகிறாங்க, பாப்பா.
இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ. அது என்னென்னா லன்ச் முடிச்சுட்டு சடனாக டிசைட் பண்ணிவிட்டு கிளம்பி போனோம் நாங்கள்.
ம் என்னோடய பையன் என்னை கூப்பிட்றாரு தூ அப்படின்ட்டு. நானும் ஓ சொல்லிட்டு போகிறேன்.
டிக்கெட் எடுத்து உள்ளே வந்துட்டோம். எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் டிக்கெட், கிட்ஸுக்கு ஃப்ரீ தான்.
இங்கே பாருங்கள், மருத்துவ அறையாம், மெடிக்கல் எமர்ஜென்சியும் இருக்குது. இன்னைக்கு லீவுன்றதுனால பையனை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கோம் நாங்கள். வெயில் அந்த அளவுக்கு இல்லை இன்னைக்கு. ஹஸ்பண்ட் பாப்பாவையும் பையனையும் கூட்டிகிட்டு போகிறாங்க, நான் பின்னாடி போகிறேன்.
ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் வந்திருக்கோம். இது செகண்ட் டைம் பையனை கூட்டிகிட்டு வர்றது. கிளைமேட் நல்லா இருக்குன்றதுனால ஹஸ்பண்ட் வந்துட்டு டிசைட் பண்ணிட்டாங்க சடனாக.
இங்கேயா வாங்க சுற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் உட்காரலாம். குட்டி பையா அங்கே பாரு, புள்ளி மானு.
மானு
ஆ கொம்பு வச்சிருக்கு பாருங்க மானு. ஆ மானு என்ன கலர்ல இருக்குங்க?
மானு
ஹாலிடேன்றதுனால இன்றைக்கி பார்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. பையன் ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணான் அனிமல்ஸ்லாம் பார்த்துட்டு. ஸோ எங்களுக்கும் ஒரு மைண்டு வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பசங்களை கூட்டிகிட்டு போனது.
ஏஸ்
வழக்கம் போல் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு பின்னாடி போயிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைம் போனப்போ நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம் நாங்கள். ஆனால் இந்த வாட்டி எடுக்கல. ஹஸ்பண்ட் வேணாம் சொல்லிட்டாங்க, க்ரௌடாக இருக்குங்களா அதனால் வேண்டாம். ஒரு ஷையாக ஃபீல் பண்ணிட்டாரு. அச்சாவோட கையை பிடிக்க அண் அண்ணனும் தங்கச்சும் ஒரே போட்டா போட்டி.
ஐ வந்துருக்கு.
கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது. ஹஸ்பண்ட் வந்ததும் உட்காரலான்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரம் கழித்து பண்ணிக்கலாம், இப்போ தானே என்ட்ரி ஆகிருக்கும். ஏன்னா நாங்கள் ஆஃப்டர்நூன் மேலே தான் போகணும். ஸோ ரிட்டன் வர ஆகணும் இல்லைங்களா, அதனால். வழக்கம் போல் செம்ம க்ரௌடாக இருக்குங்களா. கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான் இருந்தோம். லாஸ்ட் டைமும் நாங்கள் வந்து டூ ஹவர்ஸ் தான் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த வாட்டியும் டூ ஹவர்ஸ் தான். அது ஏன்னோ தெரியல, அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருது. சுற்றி பார்க்குறதெல்லாம், குழந்தைங்களுக்கு காட்டுறது எல்லாமே பசங்களும் பார்த்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் கிட்ஸ் வந்து பார்க்கில் எல்லாம் விளையாடினாங்க. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் சாரெல்லாம் போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். டூ ஹவர்ஸ் தான் கரெக்டாக இருந்தோம் நாங்கள் இந்த வாட்டியும்.
இன்னைக்கு நல்லா ரஷ்ஷாக இருக்கு.
இபிஸ் இல்லடா, இபிஸ் இபிஸ்.
இது இது பாம்பு.
ஹஸ்பண்ட் வந்த உடனே உட்காரன்னு சொல்லியிருந்தாருல்ல, அதனால ஒரு இடத்த பார்த்துட்டாரு. அங்கே இருக்க பாருங்க, வா அங்கே போய் உட்காரலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னாரு. அதனால இடத்த பிடிக்கிறாரு.
பையன் பாம்பு பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால கிளம்பிட்டோம். மறுபடியும் பாம்பு பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் பாம்பு இடம்.
ஃப்ரண்ட்டில் ரஷ்ஷாக இருக்குங்களா, அதனால் இது சரிப்பட்டு வராது, வா நம்ம லாஸ்ட்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வரலாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போகிறாங்க.
பாம்பு பட்டு அங்க பாருடா அம்மா.
പാമ്പ് പൈത്തൺ. എന്താണത്? പൈത്തൺ. പൈത്തൺ ഇങ്ങനെ പിടിക്കും.
ம்,
പൈത്തൺ എല്ലാം പാമ്പാണ്, എല്ലാം പാമ്പാണ്.
தலை இங்க தெரியுது பாரு பட்டு.
കണ്ണു കണ്ടോ?
ஆ, நொக்கு நண்டு குட்டி பையனை பாக்குதா? ஆ, பாம்பு கடிச்சிரும். ம், இங்க அந்த தொட்டி உள்ள இருக்கும்,
പാന പോയി
அது பானையில இருக்கும். ஆ, இதோ தலை. ஓ,
എന്താ മുത്താ? ഇതാ ഇവിടെ
இந்த இந்த, இந்த, ஆ,
പാമ്പ് കച്ചു. വാ, പാമ്പ് അതൊരു പാമ്പ് അതാ അനങ്ങി.
ஒரே கூட்டம்.
ഇതാ ഇതാ ചേര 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 പാമ്പ് ഇതാ.
சாரை பாம்பு எத்தனை இருக்கு? ஒன்று, ரெண்டு. ஆ, அட தம்பு. ம், வாயோ அம்மா கை பிடிக்க. ம், ஐயோ, இன்னைக்கு நல்லா ரஷ்ஷாக இருக்குல்ல? ம்,
പാമ്പ് കച്ചില്ലടാ. പാമ്പ് പാമ്പ് കഴിച്ചാലേ കച്ചുള്ളൂ, വെറുതെ.
பாம்பெல்லாம் பார்த்து வந்துட்டோம். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள்.
நல்லா இருக்குல்ல நடக்கிறதுக்கெல்லாம்?
பசங்க இந்த வாட்டி என்னவோ அச்சா அச்சான்னு சொல்லிட்டு அச்சா பின்னாடியே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அம்மா, வெளியில் போனால் மட்டும் அச்சா அச்சா, அது என்னன்னு தெரியல எனக்கும். வீட்டில் இருந்தால் அச்சாவை கண்டுக்கிறதே கிடையாது. வெளியில் போனால் மட்டும் அச்சாவை விடுறதே கிடையாது. வெளியில் எங்கே போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனாலும் சரி, வெளியில் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அச்சா வேணும். அண்ணனும் தங்கச்சியும் போட்டா போட்டி போட்டுட்டு உட்காந்துட்ருக்காங்க. அச்சா தான் கைப்பிடிக்கணும், தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு இந்த மாதிரி தான் அழகாக கட்டணும்னு ஆசை.
ஆ, வீடு தானே. எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும்.
வீடு இல்லை, வீட்டு வெளில அந்த மாதிரி சின்னதாக. இது மொத்தமாக வீடெலாம் கட்டினா தேள் பாம்பெல்லாம் ஃபுல்லாக பூந்துடும்.
ம்.
മയിലിനെ കണ്ടേ? നമുക്ക് ആദ്യം പോയിട്ട് മയിലിനെ കാണാം കേട്ടോ.
நாங்கள் போகிறப்பவே வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மைல் இருந்துச்சுங்க.
இது பார்க்கு.
பசங்களை விளையாடுறதுக்கு பார்க்க கூட்டிகிட்டு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் பசங்க விளையாடட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய சுற்றுலா பயணத்தை கண்டினியூ பண்ணுவோன்னுட்டு பையனை இதில் தான் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் பையன் கொஞ்சம் பயந்துட்டார். ஹஸ்பண்டை தூக்கி தான் விட்டாங்க. அவர் பயந்துட்டார், மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஹஸ்பண்டே இவ்வளோ ட்ரை பண்ணார், பிடிச்சிருக்கேன் நீ ஏறி ட்ரை பண்ண அப்படின்ட்டு. அவர் மாட்டேன்னு மறுத்ததுனால சரி சொல்லிவிட்டு நம்ம அடுத்தது பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அடுத்த விளையாட்டுக்கு போயிட்டோம். பாப்பா வந்துட்டு ஓடி ஆடி நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. பையன் அதிகமாக எதுலேயுமே விளையாடவே இல்லை. அதுவா இதுவான்னு கேட்டு கேட்டு கடைசியில் அவர் வந்துட்டு இந்த ஊஞ்சலும் சுற்றுறதும் சறுக்கிறதும் மட்டும்தான் ஏறி விளையாடினாரு. அதனாலவே கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. பார்க்கு போகணும் விளையாடணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்தது என்னவோ அவர் தான். ஆனால் விளையாடுறது என்னவோ பாப்பா தான். அவங்களுக்கு நிறையா நடந்து அது ஜாலியாக இருந்துச்சு ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு. இது வந்துட்டு ஸ்பீடாக வச்சுருக்கேன் நான். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் தள்ளினாங்க. பாப்பாவும் இருக்காங்க இல்லையா, அதனால் நான் ஸ்பீடு வச்சுட்டேன் வீடியோவை. அதனால் இவ்வளோ ஸ்பீடாலாம் தள்ளலை, ரொம்ப ஸ்லோவாக தள்ளி விட்டாங்க.
ஐயோ ஓடிருச்சே மயிலு,
മയില്.
தப்பிச்சு வந்துருச்சா?
நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த சர்க்கிள், அது இதுதான். இதில் தான் பிள்ளை வந்துட்டு ரொம்ப நேரம் விளையாடினாரு. பாப்பாவுக்கும் வந்து விளையாடணும்னு ஆசை. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி விளையாட வச்சாங்க. இதில் விளையாடிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டோம் நாங்கள். செம்ம விளையாட்டு. காரில் ஏறி உக்காந்ததுமே பாப்பா தூங்கிட்டாங்க. அவ்வளோ டயர்டு அவங்க. நல்லா விளையாடிட்டு நாங்கள் போனப்போ அந்த சைத்தன்யா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்துருந்தாங்க. பசங்களோட பசங்க நல்லா விளையாடிட்டு இருந்தாங்களா. நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். அப்பாவும் பசங்களும் அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. நான் லக்கேஜெல்லாம் வச்சுட்டு எனக்கு கால் வலிக்குதா, அவங்க பின்னாடி சுற்றி சுற்றி.
ம் ம் முயல் கஃபே.
அத்தனை யாங்க போய்
அச்சன் சாய் வாங்க போய் டீ குடிக்க வந்திருக்கோம்.
அத்தை சாயம்
என்ன வாங்க போயிருக்காங்கன்னு தெரியல, டீ தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ நம்மளுடைய ஹேண்ட்பேக் இது.
இது இது கீழே மேலே பண்ணக்கூடாது, கீழே தாய் கொடுத்து.
ஆ ஓகே பட்டு, ஓகே. ம் குட், நீ சொன்னால் சரியாக இருக்கும். கூடவே ஒரு கப் காஃபி. லன்ச் கிடையாது, லஞ்சு பப்ஸில் தான் முடிச்சிட்டோம்.
பாப்பா அவங்க அச்சா கூட செட்டில் ஆகிட்டாங்க. நாங்கள் நான் ஃப்ரீ ஆகிட்டேன்.
ஆளுக்கு ஒரு டீ, அப்புறம் பப்ஸு எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் சுற்றி பார்க்க இங்கே ஒன்றும் கிடையாது. ஹஸ்பண்ட் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டாரு. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்துச்சு. அந்த கால் அட்டன் பண்ணிவிட்டு டைம் ஆயிடுச்சு, கிளம்பிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்தோம். அப்போ தான் ஆமை இருந்துச்சு. சரி இதை ஏன் விடுவோம் அண்ணனை இதையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பணும். நாங்களும் எங்கள் பசங்களை நிற்க வச்சுட்டு நிறைய செல்ஃபி எடுத்தோம். பசங்கிட்ட இப்படி போஸ் கொடு அப்படி போஸ் கொடுன்னு கேட்டோமா, பசங்க ரெண்டு பேருமே நல்லா கோப்ரேட் பண்ணாங்க. நிறைய செல்ஃபி எடுத்தாச்சு.
இது பாம்பு.
ஒரு வழியாக ட்ரிப்பை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாப்பா வந்துட்டு நல்ல தூக்கம், ஏறி உக்காஞ்சதுமே ம தூங்கிட்டாங்க பாப்பா. பையன் கொஞ்சம் ஆட்டம் போட்டுட்டு வராரு. அவ்வளோதான்.